திராவிடர் கழகத்தின் அடிப்படை யாது ஐயா? திராவிடர் கழகத்தின் பொதுநலத் தொண்டு யாது ஐயா என்று தந்தை பெரியாரிடம் விளக்கம் கேட்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். இதோ தந்தை பெரியார் விளக்கம் அளிக்கிறார். கேட்டு பயன்பெறலாம் வாருங்கள் தோழர்களே.
எங்கள் திராவிட நாட்டில் ஒரு பிராமண பூண்டோ ஒரு பஞ்சம பூண்டோ ஒரு சூத்திர பூண்டோ இருக்கக்கூடாது. மனித பூண்டுதான் இருக்க வேண்டும். எங்கள் திராவிடர் கழக அரசியல், பொதுவியல், சமுதாயியல், பொருளாதார இயல் எல்லாவற்றிற்கும் இதுதான் அடிப்படை கொள்கை. திராவிடர் கழகத்தின் முதலாவது கொள்கை மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதே. அதாவது எந்த மனிதனும் எனக்கு கீழானவன் அல்ல, அதுபோலவே எவனும் எனக்கு மேலானவனும் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரமாகவும் சமத்துவமாகவும் இருக்க வேண்டும் என்பதே. நாம் ஒரு கூட்டத்தாருக்குத்தான், ஒரு வகுப்புக்குத்தான் நன்மை செய்கிறவர்களாவோம். அது மற்றொரு வகுப்பார்க்கு தீமையாக தோன்றலாம். நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. திருடனுக்கும் திருட்டு கொடுப்பவனுக்கும் எப்படி நன்மை செய்ய முடியும்? திருட்டு புத்தியை விட்டுவிடு, இல்லாவிட்டால் விட்டு விடும்படியாக செய்வேன் என்பதுதான் திருடனுக்கு செய்யும் நன்மையாகும். இதை நன்மையாக திருடன் மதிப்பானா? ஆதலால் நமது சேவை ஒரு நாளும் பணக்காரனுக்கும் முதலாளிக்கும் நன்மையாக காண முடியாது. அவர்களுக்கு இனியும் நன்மை செய்வது என்பது நமது கொள்கையும் அல்ல. ஆகவே நாம் பொது நல சேவைக்காரர் அல்ல, நாம் புரட்சிக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்வோம் என்று முழங்கி இருக்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்கள். மனிதனை மனிதனாக வாழ விட வேண்டும். யாரும் யாருக்கும் தாழ்ந்தவரும் அல்ல, யாரும் யாரையும் விட உயர்ந்தவர்களும் அல்ல என்ற சமத்துவ சமுதாயமே இலக்காக கொண்டு இன்றும் தொண்டாற்றி வருகிற இயக்கம் திராவிடர் கழகம். தந்தை பெரியார் அவர்கள் இதை அருமையாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களின் இது போன்ற கருத்துக்களை திரட்டி பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக தொகுத்திருக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். பெரியாரின் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவை அமைத்து வினாவிடை முறையில் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதனை மனிதனாக வாழ வைப்போம் என்று நாமும் உறுதியேற்போம். இந்த கருத்தை நம் உறவோடும் நட்போடும் சிறப்பாக இளைஞர் கூட்டத்தோடும் பகிர்ந்து கொள்வோம் என்று நாம் உறுதியேற்போம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.